இப்போ படிகாசு புலவர் அப்படிங்கிற பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒரு புலவர் இருந்தார். புலவர் ரொம்ப கஷ்டப்பட்டார். புலவர்னாலே வறுமையால் கஷ்டப்படுறவங்க தானே அர்த்தம். அவங்க ஒரு ஒருத்தரையாக பாடி பாடி அவங்கள புகழ்ந்து பாடி பாடி போய் பார்ப்பார். ஆனால் யாரும் அவருக்கு உதவி உதவி செய்ய மாட்டாங்க. ஒரு ஒரு பணக்காரனாக போய் பார்ப்பார், ஒரு பெரிய பெரிய நிலச்சோழங்க பார்ப்பார். ஆனால் எவ்வளோ பாடினாலும் யாருமே அதை சந்தோஷப்பட்டுக்குவாங்களே ஒழிய அவருக்காக எந்த உதவி செய்ய மாட்டாங்க. அப்புறம் சரஸ்வதி இருக்கிற இடத்துல மகாலட்சுமி வரமாட்டார்ல, அது மாதிரி கஷ்டப்படுற ஏழைகள் வீட்டில் செல்வம் வர்றது கஷ்டம் தானே. அதனால் அவர் என்ன பண்ணார், பக்கத்து ஊரில் போய் அங்கே உள்ள ராஜாவை போய் சந்தி பார்த்து பார்த்து ஏதாவது கிடைக்காம வர வழியில் சிதம்பரம் வரும். சிதம்பரத்தை ஒரு கோயிலுக்கு வரும். அது கோயில் உள்ள போய் சொல்லுவார், எல்லாட்டையும் மனுஷனெல்லாம் பாடி பாடி பார்த்துட்டேன், போய் நம்ம இந்த சிவபெருமான்கிட்ட கேட்போம்னு சொல்லிட்டு, சிவபெருமானே பொன்னம்பலத்தில் பொன் பொன் சபையில் ஆடுற பெருமாளே பொன்னம்பலத்தானே, நான் போய் ஒரு ஒரு மனுஷங்களையாக நான் பாடி பார்க்குறேன், ஒருத்தர் கூட உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க. செவடங்கார சங்குந்த மாதிரி ஆயுத ஒழிய அதோட செல்லா காசு சந்தையில் விற்பனை ஆகுமா? அது மாதிரி கிழிந்த ஓடை குளிர தாங்குமா? அப்படி தான் யாருக்கும் என்னுடைய பாட்டுடைய அர்த்தமும் தெரியல, புரியவும் இல்லை, அதனுடைய அருமையும் தெரியலன்னு பாடுறாரு. ஆனால் பாடினா அங்கேயும் ஒன்றும் அவர் சிவன் வந்து ஒன்றும் எதுவும் தெரியல. உடனே பக்கத்தில் அம்மனுங்க சிவகாமி அம்மனை போய் பா பாடுறாரு, பாட்டை பாடுறாரு. பாடிட்டு, நீ சிவகாமி அம்மா, ஓ சிவனுடைய உடம்புல பாதியை நீ வாங்கிக்கிட்ட, கல்யாணம் பண்ணும்போது உன்னுடைய காலையை காலை வச்சு உனக்கு அம்மி மீத்து உன்னுடைய காலை வெட்டி போடுற அளவுக்கு உன் காலை வைத்து காட்டினேன். இந்த ஏழையை உயர்த்தி பா உயர்த்தி தர்றதுக்கு உனக்கு உனக்கு உன்னுடைய ம இறக்கம் இருந்தால் இந்த ஏழையை நீ காப்பாற்றணும், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். அதோட ஒரு ப எவ்வளோ பெரிய பாம்பையே நீ ஒரு விரலில் வட விரம மோதிரமாக போட்டுக்கிற அளவுக்கு சக்தி உள்ள நீ என்னுடைய குறையா நிற்கிறது பெரிய கஷ்டம் இல்லைன்னு சொல்லி அவளை பற்றி பாட்டு பாடுறப்போ அவன் சிவனுக்கு அப்புறம் தான் சரி இவன் ரொம்ப கஷ்டப்படுறான், அவனுக்கு உதவி செய்யணும்னு என்ன பண்ணுறான், ஒரு அந்த அங்கே அஞ்சு பஞ்ச சபையில் அஞ்சு படி இருக்கும். அஞ்சு படியில் ஒரு ஒரு படியில் ஒரு காசு வைக்கிறாரு. அப்படி அஞ்சு படி காசு வச்சு அஞ்சு படியும் வச்சு அந்த காசு வச்சோன்னா அந்த பா அவரோட காசை எடுத்து அவர் பாடிக்கிட்டே போகிறப்ப அதனால் அவருக்கு படிகாசு புலவர் அப்படின்னு பேர் வந்தது.